ஜெனடிக்ஸ் சொல்ல டிஎன்ஏ. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து மோட்டிவேஷனுங்கிற தியரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஹரிதாஸ்ங்கிற படம் வரையில கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நாற்பத்தி ரெண்டுல கண்டுபிடிக்கிற தியரி வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. சரிங்களா? மோட்டிவேஷனுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, உனக்கு தண்ணி வேணுமா, இந்த இதை செய், இது செய், இது செய், இந்த தியரி கரெக்ட். இன்னைக்கு டிஎன்ஏ வந்து ஆல்பா ஜெனரேஷனுக்கு மாறிடுச்சு. நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்தவங்க வந்து சைலண்ட் ஜெனரேஷன் டிஎன்ஏ. இன்னைக்கு டிஎன்ஏ என்னன்னா இன்ஃபர்மேஷன் எரா. நீங்க எதை சொன்னாலும் உனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா, ஆமா அதான் எனக்கு தெரியுமில்ல, உனக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியுமில்ல. எப்பவுமே நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, உங்களுடைய குழந்தைகளை விட நீங்க மிகப்பெரிய பிரில்லியண்டா இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டே போகாது. அதற்கு போன வாரம் நான் சந்திச்ச ஒரு கேஸ் சொல்றேன். ஒரு லேடி ஒரு சாதாரண மில்லுக்கு வேலைக்கு போய், கூலி வேலைக்கு போய், அதுல வந்து எவ்வளவு வரும், நூத்தம்பது ரூபா வரும். நூத்தம்பது ரூபாய் வச்சு சம்பாரிச்சு அந்த குழந்தைய வந்து படிக்க வைக்குது. அந்த அந்த குழந்தைய வந்து என்ன செய்யுது, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரைக்கும் படிக்க வைக்குது. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா சாதாரண ட்ரெஸ் தான் போட்டிருக்கும். கொண்டு வந்து இங்கே ஒரு வேலை கிடைச்சது, கோயம்புத்தூர்ல வேலைக்கு சேர்த்திருச்சு. வேலைக்கு சேர்த்திட்டு தன்னுடைய மகள் வந்து ஃபேன்சியா ட்ரெஸ் பண்ணுது, அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்தா பேச மாட்டேங்குது, போன்ல பேச மாட்டேங்குது. இப்ப இது அந்த அம்மா வந்து நேரா அழுகுது, நான் என்ன சார் தப்பு பண்ணேன், அப்ப நான் செஞ்சது தவறா? நான் சொன்னேன், நீங்க கரெக்டா தப்ப ரைட்டா செஞ்சிருக்கீங்க, தப்ப கரெக்டா செஞ்சிருக்கீங்க. ஒரு நாளைக்கு கூலி வேலை செய்யற இடத்துல உங்க பிள்ளை காமிச்சிருக்கீங்களா? இல்ல. எப்படி அவமானப்படுத்தின்னு காமிச்சிங்களா? இல்ல. இப்ப அது காமிக்குது. சரிங்களா? இன்னொரு முக்கியமான செய்தி, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி டிஐஜி முனுசாமி சார் ப்ரோக்ராமுக்கு எங்களையும் சீஃப் கெஸ்டாக அழைச்சிருந்தாங்க. அப்போ நான் ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா உங்களுடைய வளர்ச்சிக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை சார், இதுக்குள்ள வந்து எனக்கு உளவியல் மாற்றம் தான் அப்படின்னாரு. எப்படின்னா, அவர் வந்து டென்த்தில் ப்ளஸ் டூவில் ஏதோ ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டார். ஃபெயிலியர் ஆனோன்னா அவங்க அப்பா ஒன்றுமே சொல்லல, என்னமோ செய், இதுக்கு மேலே அப்போல்லாம் வந்து இந்த விழிப்புணர்வு இல்லைங்களா, என்னமோ செய்ய அப்படின்ட்டாரு. எனக்கு ம மத்தியானம் மத்தியானம் சோறு மட்டும் கொண்டு கொடுத்துருந்தார். அப்போ சோறு கொண்டு போய் கொடுக்குறதா ஒரு வேலை. இப்போ சோறு கொண்டு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரின்னு சொல்லுவாங்க, ஸ்டேஷன் வந்து will salute அடிக்கணும். சல்யூட் அடிக்கிறது அடிக்கிறது பார்க்குறாரு. இவரோட மகனுக்கு வந்து தோணுது, அப்பா இப்படி இப்படி வேலையை செய்கிறாரு, சல்யூட் அடிக்கிறது எப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கணும் கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். இதை பார்த்த பின்னாடி அவருக்கு தோணுது, அப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணார். டென்த்தில் பாஸு, ப்ளஸ் டூவில் பாஸு, இன்னைக்கு வந்து நான் டிஐஜின்னு சொன்னார்.
அவர் சொன்ன வார்த்தையை என்னுடைய நண்பர் பத்திரிகை நிருபர் மணிவண்ணன் அவர்கள் தன்னுடைய கல்யாண பத்திரிகையில கொண்டு வந்தார். அவர் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? மனதை சிறைப்படுத்தாதவர்களுக்கு மத்திய சிறை. எப்படிங்க? கல்யாண பத்திரிகையில மனதை சிறைப்படுத்தாதவர்களுக்கு மத்திய சிறை கல்யாணத்துல கெட்டில போட்டிருக்காரு. எனக்கு அனுப்பிச்சார். உண்மையிலேயே சொன்ன இன்னைக்கு அவருடைய நண்பரா இருக்காரு. அப்ப உலகத்தில் எப்பவுமே நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, நம்ம மட்டும் வாழ்தல் இயற்கை கிடையாது, வாழ வைக்கிறது தான் இயற்கை. வாழ வைக்கிறது தான் இயற்கை. அப்ப வாழ வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நீங்க வாழ வைக்கல, நாங்க அடிக்கடி கேட்கறது உங்களுடைய குழந்தைகளை யார் வளர்த்துகிறார்கள்? என்ன மாதிரியே சொல்லணும். உங்க குழந்தைங்க நீங்க யார் வளர்த்துறது? மீடியா தான் வளர்த்து தெரியுமா?
ஆமா, ஆமாங்க.
ஹலோ, ஆமா, நீங்க பெற்றோர்னு சொல்லாதீங்க, உங்க குழந்தையும் பெற்றோர் அவங்க தான்.
ஆமா, கரெக்ட்.
அதனாலதான் நாங்க என்ன செய்யணும், குழந்தைகள் மீடியாவில் சொல்றாங்க. டிஐஜின்னு ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். D I G digital intelligence genius, digital intelligency genius.
Senior.
இது வந்து ஒரே நாள் சொல்லிட மாட்டோம், அட்வைஸ் பண்ணவே மாட்டோம். அவங்க மனசுல இருந்து வெளியில எடுக்கிறதுக்கு நிறைய டாக்டிக்ஸ் கொடுத்து தான் பண்றோம். அப்ப குழந்தைகளை நீங்க யார் வளர்த்துறீங்க நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களை வளர்த்துறது யாரு? மீடியா.
Media.
ஓகேங்களா? மீடியான்னு இப்ப ரெடியான்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வளர்ச்சியை காணுங்கள் காணுங்கள். இதைத்தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அப்ப பெற்றோருடைய கஷ்டத்தையே சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு ஏன் சொல்றாங்கன்னா, அப்பதான் அந்த குழந்தை உருப்படியெல்லாம் போகும். சார், ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி ஒரு உளவியல் இருக்குது, நல்லா தெரிஞ்சுங்க. அத்தனை பேச்சாளர் இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, அந்த பேச்சாளர் டிவியில போறாங்க, அந்த பேச்சாளர்களை இவ்வளவு தூரம் பேசுறவங்க கொண்டு இண்டஸ்ட்ரியில வச்சா இண்டஸ்ட்ரி டெவலப் ஆயிரும் இல்ல. இண்டஸ்ட்ரிக்காரர் ஏன் நினைக்கிறாங்க அவங்களை கொண்டு போயினா, இவங்க சினிமா ரசிகர் மாதிரி இவங்க பேச்சு ரசிகர்கள். புரியுதுங்களா? பாசிட்டிவ் அப்படின்னா வந்து கற்பனை. நாங்க அதான் சொன்னோம், இமேஜினேஷன், இன்டென்ஷன் ரெண்டு இருக்குது. கற்பனையை உங்களை உருவாக்கிட்டோம்னா நீங்க அது வெளியே வர மாட்டீங்க. அதனாலதான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? தவம் செய்கிறார் திருவள்ளுவர். பெரிய பேர் சொல்ல, தவம்னா என்ன தெரியுமா? செய்தல் அர்த்தம். செய், டூயிங், டூயிங் தான் உங்க டூயிங் கரெக்ஷன். அதனாலதான் செயல், செயல் திருத்தம், செயல் மேலாண்மை, மேலாண்மை, அதே மாதிரி செயலை வந்து மாடிஃபிகேஷன், இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துருக்கோம். அது கிளியர் நோ? அப்ப வாழ்தல் என்பது இயற்கைங்கிறத எப்படி போல்ட் அண்ட் போல்ட் தியரியோ எஜுகேஷன் தியரியோ இதெல்லாம் வர்றதுக்கு தான் நான் கண்டுபிடிச்சது மைண்ட் செட் நாலேஜ்.